அனைவருக்கும் வணக்கம். மனிதர்களுக்கு தேவையான பல மருத்துவ குணங்களை கொண்ட மூலிகை கீழாநெல்லி. பித்த தேகமுடையவர்களுக்கு தேவையான மூலிகை இது. அனைத்து இடங்களிலும் சிறிய உருவத்துடன் அமைதியாக காத்திருக்கும் கீழாநெல்லிக்குள் புதைந்திருக்கும் நுண்கூறுகள் பல்வேறு நோய்களை அளிக்கும் தன்மை கொண்டது. இது இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு, கைப்பு என நான்கு சுவைகளின் அற்புத கலவையை கொண்டுள்ளது. குளிர்ச்சியை வாரி வழங்கும் இயற்கையின் குளிர்சாதன பெட்டி எனவே சொல்லலாம். மோரில் கருவேப்பிலை பொடியையும் கீழாநெல்லி பொடியையும் கலந்து அருந்த இரத்த அணுக்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். பெண்களுக்கு மாதவிடாய் காலங்களில் உண்டாகும் அடிவயிறு வலியை போக்க அரிசி கஞ்சியுடன் கீழாநெல்லியை அரைத்து கொடுக்கும் வழக்கம் மலை கிராமங்களில் உண்டு. கீழாநெல்லியோடு ஜீரகத்தை சேர்த்து தயிரில் அடித்து லஸ்ஸி போல் பருக வெயில் காலங்களில் ஏற்படும் சிறுநீர் எரிச்சல், கண்ணெரிச்சல் போன்றவற்றிற்கு நல்ல தீர்வு கிடைக்கும். உணவின் மீது வெறுப்பு கொள்பவர்களுக்கு கீழாநெல்லி, கடுக்காய், மிளகு ஆகியவற்றை அரைத்து மோரில் கலந்து பருகும் பொழுது உணவின் மீதுள்ள வெறுப்பு நீங்கி நன்றாக சாப்பிடுவார்கள். கீழாநெல்லியை அரைத்து தயிரில் குழைத்து சாப்பிடும் பொழுது வெப்ப நோய்களை தடுக்கும் கர்ப்ப முறையாக இது இருக்கிறது. கீழாநெல்லியின் மூலக்கூறுகளானது புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை கட்டுப்படுத்துவதாக சமீபத்திய ஆய்வில் தெரிய வந்துள்ளது. உடல் செயல்பாடுகளால் உண்டாகும் கழிவு கல்லீரலை பாதிக்காமல் கீழாநெல்லி தடுப்பதாக ஆய்வு முடிவுகள் தெரிவிக்கிறது. கல்லீரலை தாக்கும் வைரஸ்களின் பெருக்கத்திற்கு காரணமான நொதியை தடுத்து நிறுத்தும் வீரியம் கீழாநெல்லிக்கு இருக்கிறது. செரிமானத்திற்கு உதவும் சுரப்புகளை இது அதிகரிக்க செய்யும். செரிமான கருவிகளை திறம்பட செயல்பட வைக்கும். கீழாநெல்லி, கரிசாலை, பொன்னாங்கண்ணி, மூக்கிரட்டை ஆகியவற்றை கொண்டு மிளகு, சின்ன வெங்காயத்தை கொண்டு செய்யப்படும் கீரை சமையலை ருசிப்பதன் மூலம் செரியாமை, மலக்கட்டு, இரத்தக்குறைவு, தோல் நோய்கள் போன்றவை குணமாகும். விஷமுறிவு மருத்துவத்திலும் கீழாநெல்லி முக்கியத்துவம் பெறுகிறது. பார்வை மங்கலாக இருப்பவர்கள் கீழாநெல்லியோடு பொன்னாங்கண்ணி கீரையை சேர்த்து அவ்வப்போது சாப்பிட்டு வரும் பொழுது பார்வை கோளாறுகள் நீங்கும். மஞ்சள் காமாலை நோய்க்கு மிக முக்கியமானது கீழாநெல்லி. இந்த முழு தாவரத்தையும் அரைத்து சிறு நெல்லிக்காய் அளவில் மோரில் கரைத்து கொடுக்கும் பொழுது அது ஈரலுக்கான டானிக்காக செயல்பட்டு ஈரலை பாதுகாக்கிறது. கல்லீரலுக்கு வலிமையை கொடுக்க கீழாநெல்லி, கரிசாலையை அரைத்து வெள்ளாட்டுப்பாலில் கலந்து பருகும் வழக்கம் இன்றும் கிராமங்களில் இருக்கிறது. இது சிறுநீரை பெருக்கி சிறுநீர் பாதை தொற்றுக்களை நீக்கவும் பயன்படுகிறது. நோய் எதிர்ப்பு ஆற்றலை அதிகரிக்க கீழாநெல்லி பொடியோடு நெல்லிக்காய் பொடி சேர்த்து தேனில் குழைத்து சாப்பிட்டு வரலாம். கீழாநெல்லி, மலைவேப்பிலை, மிளகு ஆகியவற்றை மோரில் அரைத்து கொடுக்க மாதவிடாய் சார்ந்த பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். பேதியை கட்டுப்படுத்த கீழாநெல்லியோடு மாதுளை ஓடு சேர்த்து தயிரில் குழைத்து கொடுக்க உடனடியாக நிற்கும். பித்தத்தை சமன்படுத்தி நோய்களின் அடிப்படையை களைய கீழாநெல்லி தைலத்தால் தலைமுழுக செய்யும் புற மருத்துவ முறை சித்த மருத்துவத்தில் பின்பற்றப்படுகிறது. தலைச்சுற்றல், கைகால், கண்ணெரிச்சல் போன்ற நோய்களுக்கு கீழாநெல்லி தைலக்குளியல் நல்ல ஒரு மருத்துவ முறையாக பயன்படுகிறது.
கோடை காலத்தில் கீழாநெல்லி தைலத்தை கொண்டு தலைமுழுகுவதால் கோடைக்கால தொந்தரவுகளை வரவிடாமல் தடுக்க முடியும். கீழாநெல்லியை அம்மியிலிட்டு மையாக அரைத்து தடவி ஒரு மணி நேரம் கழித்து குளித்தால் மனம் அமைதி பெறும். இதன் இலைகளோடு பாசிப்பயிற்று மாவு, மஞ்சள் சேர்த்து அரைத்து உடலில் தேய்த்து பத்து நிமிடங்கள் ஊற வைத்து குளிக்க சரும நோய்கள் தலை காட்டாது. வெட்டுக்காயங்களுக்கு பூசவும் கீழாநெல்லி சாறு உதவுகிறது. தலைபாரத்தை நீக்க உத்தாமணி சாற்றுடன் இதன் சாற்றை சேர்த்து சிறு துளிகள் மூக்கில் நசியமிடும் மருத்துவ முறை கிராமங்களில் பயன்படுத்தப்படுகிறது. பல ஆரோக்கிய நன்மைகளை தரும் இந்த கீழாநெல்லியை கோடை காலங்களில் பயன்படுத்தி நம்முடைய உடலில் வரும் நோய் நொடிகளை தீர்ப்போம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.